நம்ம அம்மா நீன்க்கு எட்டொத்த அவரவ ஏன் இல்லேந்தாங்க ரொம்ப கொடக்கத்தி அபிமனி நோட்ரி நோட்ன்னா தாவர்த்து அண்ணா இஷ்டிஃபுல் பிச்சர் அவசாத்தி பிச்சர் హుడుగా అల్ అంట పిక్చర్ నగ ని ఆ హీరోన్ కడి పిక్చర్ నగ అవకాశ సిగ్లి పిక్చర్ నగలి హీరో అభిమాని అభిమాని அவசித்தேவாங்க நன்க அவகாசி அூட்டிங் ஆகித் தான் இன்னும் டைரெக்டர் எல்ஹான நன் ஜெத்திர முதுக்கொண்டு நன்கா தெளித்தனா கரீத்வங்க முதுக்கன் ஜோதி பிரதிசல ஜது ஜாகிங் ஆகலுது பிச்சர் அர்க்கு நம்ைய பிச்சர் தோண்டி நான்

யூ மா நீட்டிக்கு அதாவது ಪ್ರೀತಿಯರ ಡೈರೆಕ್ಟರ್ ನಾನು ನೋಡಿ ಏನನ್ನ ಕರ್ಕೊಂಡು ಬರ್ತಾನೆ ಹೀರೋನಿ ಪಾತ್ರ ಇಕ್ಕಿದ ಹಳೆ ದಿನ ಶೂಟಿಂಗ್ ಇದೆ ಕಿತ್ತೋಗದ ನಾನು ಆನ್ಲೈನ್ ಇಂದ ಶೂಟಿಂಗ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೊಸ ಪಿಕ್ಚರ್ ಗೆ ನನ್ನ ಹೀರೋನಿ ಮಾಡಿದ್ರು ಮಾಡಿದ್ನಾ ಈ ಮುದುಕಿ ಹೊಟ್ಟೆಯ ಜಲಸ ಬಿದ್ದು ಹೊಳ್ಳಿ ನನ್ನಲ್ಲಿ ಇದು ಮಾಡ್ತಾನ ನಾನು ತುಳಿದ ಕಿತ್ತೋಗಿ ತಾನೆ ಏನ ಅನ್ಕೊಂಡು ಈಗ ನನ್ನ ಹತ್ತಿ ಕಿಡ ಕಥಾ ಹುಡುಕಿ ಮುದುಕಿ ಮಾಡ್ತಾನೆ ಕಿಗೆ ಅಯ್ಯೋ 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 ಅಷ್ಟ ಎಕ್ಸಿಟ್ ಆಗಿ ಹೊಳ್ಳ ಕಡೆ ಕತ್ತಿಯಲ್ಲ ಅಲ್ಲದೆ ನಾನು ಏನ ನಿಂದ ಪಾತ್ರ ಕಸ ಹುಡುಕತೇನೆ ನಾನು ಹ ನೀ ಯಾಕ ಹೊಟ್ಟೆ ಉರ್ಲೇ ಇದು ಮಾಡ இன்னும் மஸ்த் டான்ஸ் ஓடிக்க டான்ஸ் பார்த்தா தண்ணி டான்ஸ் பரங்கில்ல மஸ்த் டான்ஸ் மாட்டேன்னே மஸ்த் ஆக்டிங் மாட்டேன்னே மஸ்த் எக்ஸ்பிரஷன் கொடுத்தேன்னே ஹ அங்க நோடி தரனங்க யார அப்படி கக்கொண்ட அதுக்கு நீ அக்க நான் காலைய ஏகத்திடே ஐயோனே வைல சன் உடங்க கரடற டான்ஸ் பரங்கில நனக ஆக்டிங் பரங்கில நீனு நனக ஹேல கொடங்கதியே டே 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 சிதமா போடி இப்படி டே ஏ சிகவா போடி